செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் குழந்தைகள் மற்றும் பச்சிளங்குழந்தைகளுக்கான நலத்திட்டங்களை சென்னையில் இன்று தொடங்கி வைத்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, நாமக்கல் மாவட்டத்தில் வன உயிரின வார விழா போட்டிகள் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. நடப்பு நிதியாண்டின் நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் பச்சிளங்குழந்தைகளுக்கான நலத்திட்டங்களை சென்னையில் இன்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில்,
தமிழ்நாட்டில் பிறந்த அனைத்து குழந்தைகளுக்கும் பிறவி குறைபாடுகளை கண்டறிந்து முழுமையான உடற் பரிசோதனைகளை செய்வதற்கு இன்றைக்கு ஹெட் டு டோ எக்ஸாமினேஷன் என்கின்ற வகையில் அரசு மருத்துவமனைகள் ஏறத்தாழ ஆயிரம் இடங்களில் அதை செய்வதற்குரிய பணிகள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அனைத்து குழந்தைகளுக்கும் பிரத்யேக அடையாள அட்டைகள், சைல்டு ஹெல்த் கார்டு என்கின்ற வகையில் அடையாள அட்டைகள் தரும் பணியையும் இந்த ஆயிரம் மருத்துவமனை வளாகங்கள் தரும் அந்த திட்டத்தை செயல்படுத்துகிறோம். இது மட்டுமல்லாது பச்சிளம் குழந்தையின் வளர்ச்சி மற்றும் நலத்தை கண்காணிப்பதற்கு சிறப்பு மையங்கள், வெல் பேபி கிளினிக்ஸ் என்கின்ற வகையில் ஒரு நானூறு இடங்களில் தமிழ்நாட்டில் இந்த வெல் பேபி கிளினிக்ஸ் என்கின்ற ஒரு சிறப்பு மையங்களையும் இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறோம். இதன் மூலம் பிறக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் பிறவி குறைபாடுகள் கண்டறிவது, அது மட்டுமல்ல ஆரம்ப கட்டங்களிலேயே கண்டறியப்பட்ட குறைகளுக்கு தீர்வு காண்பது, வளர்ச்சி குறைபாடுகள், செவித்திறன் குறைபாடுகள், பார்வை குறைபாடுகள் போன்ற நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு அந்த குழந்தைகள் இயல்பாக வாழும், இயல்பாக வளரும் நிலைக்கு கொண்டு செல்வது என்கின்ற வகையில் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறோம். இன்னொரு திட்டம் சிறப்பு பச்சிளம் குழந்தை பராமரிப்பு பிரிவிலிருந்து, அதாவது குறை பிரசவம், எடை குறைவான பச்சிளம் குழந்தைகளை பராமரிக்கும் மையங்கள், சிறப்பு பச்சிளம் குழந்தை பராமரிப்பு மையங்கள். அந்த மையங்களிலிருந்து குணமாகி இல்லங்களுக்கு செல்லும் குழந்தைகளை தொழில்நுட்ப உதவியோடு கண்காணிப்பதற்கு முன்னோடி திட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் ஆகிய ஏழு மாவட்டங்களில் பரீட்சார்த்த ரீதியாக இந்த திட்டம் இன்றைக்கு அமலுக்கு வந்திருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் எடை குறைவாக பிறக்கிற குழந்தைகளுக்கு வீட்டில் இருந்தபடியே குழந்தையின் சுவாசம், இதய துடிப்பு போன்றவற்றை இருபத்தி நாலு மணி நேரமும் மருத்துவர்கள் மற்றும் பெற்றோர்களால் கவனிக்க முடியும். இந்த கருவி மருத்துவர்களுக்கு ஏதாவது ஒரு அபாய எச்சரிக்கையை அளிக்குமானால் உடனடியாக மருத்துவர்கள் அந்த குழந்தைகளை கண்டறிந்து தேவையான சிகிச்சை அளித்து காப்பாற்றிட முடியும். அத்தகைய ஒரு அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கருவி ஒன்று ஒரு கோடியே இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் வாங்கப்பட்ட கருவிகள் இந்த ஏழு மாவட்டத்தில் தற்போது பயன்பாட்டுக்கு வருகிறது. இது மட்டுமல்லாது ஒரு கோடியே எழுபத்தி நாலு லட்சம் மதிப்பீட்டில் பாதுகாப்பான மற்றும் சுகப்பிரசவத்தை ஊக்குவிக்கிற வகையில், உறுதிப்படுத்துகிற வகையில் இந்திய மருத்துவ முறையுடன் ஒருங்கிணைந்து செவிலியர்களுக்கு ஒரு பயிற்சி அளிப்பதும், செவிலியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு விரிவான பயிற்சி கையேடு ஒன்றும் தயாரித்து அவைகள் வழங்கவும் முடிவெடுத்து அந்த வகையில் ஒரு கோடியே எழுபத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவில் அந்த திட்டத்தையும் தொடங்கி வைத்திருக்கிறோம். இது மட்டுமல்லாது ஆரம்பகால குழந்தை வளர்ச்சியினை பெற்றோர் பயன்பாட்டு செயலி என்கின்ற ஒரு செயலியினை உருவாக்கி அந்த செயலி இன்றிலிருந்து அமலுக்கு வருகிறது. இதில் சுகாதார செய்திகள், கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து செய்திகள், கர்ப்பம் மற்றும் பிரசவ காலம் பற்றிய செய்திகள், பிரசவத்துக்கு பின் கவனிப்பு மற்றும் பிறந்த குழந்தையின் வளர்ச்சியை பற்றிய கண்காணிப்பு செய்திகள், குழந்தை பராமரிப்பு பற்றி தெரிந்து கொள்வது, தாய்ப்பாலின் முக்கியத்துவத்தை பற்றி அறிந்து கொள்வது, இப்படி பல்வேறு விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு இந்த பயன்பாட்டு செயலி உதவியாக இருக்கும் என்கின்ற வகையில் அதையும் தொடங்கி வைத்திருக்கிறோம்.
நாமக்கல்லில் வன உயிரினங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களாக குழந்தைகளை உருவாக்கும் வன உயிரின வாரவிழா போட்டிகள் மாவட்ட வனத்துறை சார்பில் நடத்தப்பட்டன. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
உலகில் மனிதர்களின் அன்றாட வாழ்க்கைக்கு சுற்றுச்சூழல் மற்றும் வன உயிரினங்கள் உறுதுணை புரிகின்றன. இவை குறித்த விழிப்புணர்வை பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு ஏற்படுத்தும் வகையில் வன உயிரின வார விழா மாவட்ட வனத்துறை சார்பில் நாமக்கல்லில் நடைபெற்றது. இதில் இம்மாவட்டத்தைச் சேர்ந்த பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஓவியம், பேச்சு, கட்டுரை உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். ஓவிய போட்டியில் மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு சுற்றுச்சூழல், வன உயிரினங்கள் குறித்த தங்கள் எண்ணங்களை ஓவியங்களாக தீட்டினர். சுற்றுச்சூழல் அமைப்பில் யானைகள், புல்வெளி சுற்றுச்சூழல் அமைப்பு உள்ளிட்ட தலைப்புகளில் வண்ண வண்ண ஓவியங்களை அவர்கள் வரைந்தனர். தொடர்ந்து தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் நமது அன்றாட வாழ்வில் காலநிலை மாற்றத்தை தணிப்பதற்கான வழிகள், தமிழ்நாட்டு மரங்களின் முக்கியத்துவம் உள்ளிட்ட பேச்சு, கட்டுரை, வினாடி வினா போட்டிகள் நடைபெற்றன. இதுபோன்ற போட்டிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வதால் சுற்றுச்சூழல் மற்றும் வன உயிரினங்கள் குறித்த விழிப்புணர்வை மாணவ மாணவிகள் பெறுவதாக மாவட்ட வன அலுவலர் திரு கலாநிதி தெரிவிக்கிறார்.
அக்டோபர் ரெண்டு டு எட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்தியா முழுவதும் வந்து இந்த வனவிலங்கு வார விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் முக்கிய நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குழந்தைகள் மத்தியிலையும் அதே போல இளைஞர்கள் மத்தியிலையும் காடுகளின் முக்கியத்துவத்தையும் வனவிலங்குகளின் முக்கியத்துவத்தையும் உணர்த்தணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நடக்குது. இந்த வருடம் நாமக்கல் மாவட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா போட்டிகள் வந்து சிறப்பாக நம்ம நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா மோர் தென் ஐநூறு மாணவர்களுக்கு மேலாக வந்து கலந்துட்டு இருக்காங்க.
இதன் முக்கிய நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா வன விலங்குகளை நம்ம வந்து தொடர்ச்சியா வந்து பாதுகாக்கணும். ஏன்னா நம்ம மனிதர்களைப் போலவே வன உயிரினங்களை நம்ம வந்து முக்கியமா பாதுகாக்கணும். அது இருந்தாதான் வந்து முழுமையான ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பு வந்து நமக்கு தொடர்ச்சியா நிலவும். அதே போலதான் வந்து காடுகளும் காடுகளும் வனவிலங்குகளும் வந்து நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் மனிதர்களாகிய நாம் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சுகாதாரமான வாழ்வு வாழ முடியும். அதை நம்ம ஆணித்தனமாக நம்ம குழந்தைகள் மத்தியிலையும் பள்ளி பருவத்திலிருந்தே வந்து நம்ம விதைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல இந்த போட்டிகள் வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம்.
குழந்தைகள் இளம் வயதிலிருந்தே தங்கள் கற்பனை திறனை வளர்த்துக் கொள்வதற்கு இதுபோன்ற போட்டிகள் வாய்ப்பாக அமைகின்றன என்றும், கல்வி கற்பதற்கு ஊக்கமளிக்கும் வகையில் இப்போட்டிகள் அமைந்துள்ளன என்றும் பெற்றோர் கூறுகின்றனர்.
என் பேரு சரண்யா, நாமக்கல்ல இருந்து வரேன். என் பையன் பேரு திருவன் இளமாறன். என் பையன் வந்து சின்ன வயசுல செவுத்துல எல்லாம் கிறுக்க ஆரம்பிப்பாங்க. ஒவ்வொரு டைமும் கிறுக்க ஆரம்பிக்கும் போதெல்லாம் அது எனக்கு ஓவியமா தான் தெரியும். அதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இவனுக்குள்ள ஏதோ ஒரு இந்த திறமை இருக்கு அப்படின்றத அந்த சுவர் ஓவியங்கள் மூலியமா தான் நானே கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறமே அவனை டிவியில பார்த்து ஏதாவது ஒரு டிராயிங்கை பார்த்தானா அதை அந்த மாதிரியே வரைய ஆரம்பிச்சிட்டான். இப்போ வந்து இந்த யானையை பத்தி ஒரு முறை தான் அவனுக்கு காமிச்சேன். இப்போ நல்லா வரைய ஆரம்பிச்சிட்டான் அவனாவே. இந்த மாதிரி வாய்ப்பு வந்து கிடைச்சதுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
வெங்கரை அரசு பள்ளியைச் சேர்ந்த மாணவர் சுஜித் சிறு வயதிலிருந்தே ஓவியப் போட்டியில் தமக்கு ஆர்வம் ஏற்பட்டதாகவும் சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த இப்போட்டியில் கலந்து கொண்டதாகவும் தெரிவிக்கிறார்.
என் பேர் சுஜித். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். வெங்கரை கிராமத்தில் இருக்கிறேன். நான் ஊராட்சி நடுநிலைப் பள்ளியில் படிக்கிறேன். எனக்கு டிராயிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. டிராயிங் வரைகிறனாட்ட மைண்ட் ரிலீஃப் ஆகும். நான் நல்லா வரைகிறேன்ட்டு எங்கள் அம்மா எனக்கு பெரிய டிராயிங் கிட் வாங்கி தந்திருக்கிறாங்க. நான் இந்த போட்டியில் நான் இதில் ரொம்ப ஆர்வத்தோடு வந்திருக்கிறேன். நான் இதில் வந்து ஜெயிப்பேன்ட்டு எனக்கு நம்பிக்கை.
பள்ளியில் பாடங்களை படிப்பதோடு சுற்றுச்சூழல் மற்றும் வனங்கள் குறித்த விழிப்புணர்வை பெறுவதற்கு இதுபோன்ற போட்டிகள் பெரிதும் உறுதுணை புரிகின்றன.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் சீரிய நடவடிக்கைகளினால் வடகிழக்கு பிராந்தியங்கள் பெரும் வளர்ச்சி அடைந்துள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். நவராத்திரியின் மூன்றாவது நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள செய்தியில் பக்தர்கள் அனைவருக்கும் வெற்றிகரமான வாழ்க்கை அமைவதற்கு பிரார்த்திப்பதாக தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் முன்னூற்று இருபத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா அடிக்கல் நாட்டினார். இந்திய அஞ்சல் துறை அமேசான் நிறுவனம் இடையே பொருட்களின் விரைவான விநியோகத்தை உறுதிப்படுத்தும் வகையில் ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருப்பது நாட்டின் மின்னணு வர்த்தகத்தை மேலும் வளர்ச்சியடைய செய்யும் என்று மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். அருட்பிரகாச வள்ளலாரின் பிறந்த தினத்தையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் விடுத்துள்ள செய்தியில், சமுதாயத்தில் அனைத்து மக்களும் சமம் என்றும் சாதிய பாகுபாடுகளை கடுமையாக எதிர்த்தவருமான ராமலிங்க அடிகளாரின் எண்ணங்களை பூர்த்தி செய்திடுவோம் என்றும் அவருடைய சீர்திருத்த கருத்துக்களை நினைவுகூர்ந்து போற்றி வணங்கிடுவோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.